பதினோரு நாள் உப்புமா, ஒரு நாள் கோதுமை உப்புமா அப்படி கூட கிடையாது. பதினோரு நாள் ரவை உப்புமா. கொஞ்சோண்டு கூட அதுல வெங்காயம் கிடையாது. இந்த வெங்காயங்க போடாதுன்னு நமக்கு தெரியும், போடல. பச்சை மிளகாவும் ரவாவும் சேர்த்து ஒரு உப்புமா. இத பதினோரு நாள் வழங்கியிருக்காங்க. காலை சத்துணவு திட்டம் வழங்கியது யார்? நம்ம திராவிட மாடல்.
போடுறா அந்த கருப்பு சட்டைய.
Welcome my dear comrades. நான் முதல்ல போட்ட வீடியோவை நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் போராளிகள். அவர்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் வந்து போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ புரட்சிகரமோ வந்து பண்ண தெரியும். இப்போ விஷயம் என்னன்னா, அதில் பக்கத்தில் ஒரு ஒருத்தர் வந்து பேசுறதுக்கு காத்துட்டு இருந்தார். அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத நான் கடைசி வீடியோவோட எண்டில் வந்து போடுறேன். இப்போ விஷயம் என்னன்னா, காளியம்மாள் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இலவசத்தை வந்து விமர்சித்து பேசுகிறாங்க, திராவிட அரசை வந்து விமர்சித்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, சத்துணவை பார்த்தலாமாடா நீங்கள் பொறாமப்படுவீங்க. அதுக்கப்புறம் நான் கூட ஒரு ஆடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருந்தேன். நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. சாட்டை துரைமுருகனும் வேற ஒரு பெண்மணியும் வந்து பேசினது என்னன்னா, அடுத்து இருபத்தி ஆறில் வரக்கூடிய எலெக்ஷன் என்னன்னா, தொகுதிக்கு ஒரு கோடியாவது நாம் என்ன செய்யணும், தேத்தணும். வரக்கூடிய பட்ஜெட் வந்து, அதாவது திரள் நிதி வருது இல்லையா, அது வந்து பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க, கோரிக்கையாகவும் முன் வைக்கிறாங்க. நாம அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து தொகுதிக்கு ஒரு கோடி வந்து திரட்டணும். ஜிபி முத்து போன்ற கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சஸையும் நாம வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும், ப்ளஸ் சம்பாதிக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் கூட அதில் கொஞ்சம் கேப்ஷன்ஸ் வந்து எழுதியிருந்தேன். என்னன்னா, மக்கள் பணம்னா அவ்வளவு கேவலமாக போச்சா உங்களுக்கு? ஏன்னா இப்போ இவ்வளோ காசு அவங்க இதுன்னு மேட்ரு என்னன்னா, நாங்கள் மாற்று அரசியல் கொண்டு வர்றதுக்காகத்தானே உங்ககிட்ட வந்து நாங்கள் கையேந்திரோன்னு சொல்லுவாங்க, நாம் தமிழர்னு சொல்லுவாங்க. ஜெயிச்சிட்டா பரவாயில்ல, ஜெயிக்கவே துப்பு இல்லையா. நீங்கள் பதினஞ்சு வருஷமா I think I think so பதினஞ்சு வருஷமா வந்து எலெக்ஷனை வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இதுவரைக்கும் முயற்சியாகவே தான் இருக்குது, பயிற்சியாக தான் இருக்குது, வெற்றியா இல்லவே இல்லையே. இப்போ இந்த காளியம்மாள் பேசுனதுக்கு வாங்கலாம். அவங்க திராவிட அரசு செய்யக்கூடிய இலவச திட்டங்களை வந்து விமர்சிக்கிறாங்க, அப்படித்தானே? மக்கள் பணத்தை வாங்கி மக்களுக்கே வந்து இலவசம்னு கொடுக்குறாங்க, இதெல்லாம் எவ்வளோ எச்ச வேலைன்ட்டு. அப்போ நாம் தமிழர் செய்யறது மட்டும் எந்த மாதிரி வேலையா? மக்கள் காசை வாங்கிக்கிட்டு ஜெயிக்காம மக்களுக்கு நல்லதும் பண்ணாம இன்னமும் பயிற்சியிலே இருக்கிறீங்களா? அப்போ இது மட்டும் நீங்க பண்ற வேலை மட்டும் உத்தம வேலையாண்டா? நீங்க ஜெயிக்க வச்சா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு இருக்கலாம் வாட்ஸ்அப் போராளிகள்ல எப்படி ஜெயிக்க முடியும்? வாட்ஸ்அப் போராளிகள் யாரா இருப்பாங்க? டுவெண்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி மைனஸாக தான் இருப்பாங்க. டுவெண்ட்டி ப்ளஸ் பூரா வந்து களத்தில் இறங்கி போராளிகளாக இறங்குவாங்க. அப்படி இல்லைன்னா பாமரர்களாக அவங்களுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு போவாங்க. உங்களுக்கு நானும் நிறைய தம்பிகளை பார்த்துருக்கேங்க, பொது வெளியிலலாம் பேசுகிறதே கிடையாது. ஆனால் நாம பொது வெளியில் இறங்கி பேசணும்னா நாம வந்து திமுக எதிர்த்து பேசணுமாங்க. திமுக எதிர்த்து நாமளே வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். கள்ளக்குறிச்சி மேட்டராக இருக்கட்டும், எலெக்ஷன் அப்போ சூர்யாமூர்த்தி சூரியமூர்த்தின்ற ஒருத்தர் வந்து கேண்டிடேட்டை அறிவித்த போது நம்ம போட்ட வீடியோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உதயநிதி வாழ்கன்ட்டு வருங்காலமாக அவரை வந்து போற்றின போது எங்கள் பாராளுமன்றத்தில் அதற்காக நம்ம வீடியோ போட்டாலும் இருக்கட்டும் போட்டிருக்கோம். ஆனால் விஷயம் என்னன்னா, அந்த தம்பிகள் எப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பில் கடுமையாக திமுக விமர்சிப்பாங்க, பொது வெளியில் வந்து தலையை கூட எட்டி பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதிபர் வந்து பயங்கரமாக திமுக விமர்சிப்பார். காரணம், அவருக்கு பணம் வருது, அவர் ஒரு அந்தஸ்தையும் சம்பாதிச்சிட்டாரு, அவருக்கு இன்னல் இடையூறு கிடையாது. அப்போ வந்து நாங்களாம் திமுகவுக்கு பயந்து பேசுகிறோமா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். இல்லை, திமுக எதிர்த்து பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் தம்பிகள் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? நீ வந்து நாம் தமிழராக கண்டிச்சு ஒரு வீடியோ போட்டேன்னா திமுக கண்டிச்சு மூணு வீடியோ போடணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஏன்டா இருக்கிற ஃபேக்டை தானே நம்ம பேச முடியும். சங்கியும் தம்பியும் தான் ரொம்ப ஆபத்து அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் எதற்காக திமுக இல்லாததெல்லாம் இட்டுக்கட்டி நான் பேசணும்? ஏன்னா என்னன்னா, ஒருத்தனுக்கு வந்து ஒரு வாய்வு பிரச்சனை இருக்குது, முடி கொட்டுற பிரச்சனை இருக்குன்னா கூட திமுக சதின்னு வீடியோ போடுற ஆள். அப்போ இல்லை நிறைய பேர் வந்து சாட்டையை தான் சொல்கிறேன்னு நினைப்பாங்க. இல்லை அவர் கடைசியாக போட்ட வீடியோ அதுதான். நான் திமுக அதில் குறை சொல்லலை. மேட்ரு என்னன்னா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் இவங்க திமுக குறை சொல்கிறது. இந்த ரேஞ்சிலலாம் அதுக்கு மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிக்க அந்த சவுக்கு சங்கர் வந்து உதயநிதி அவர்களையும் ஒரு நடிகையும் கம்பேர் பண்ணி பேசுறது. இந்த சில்லறை வேலையை எதுக்கிட்ட நான் பார்க்கணும்? திமுகவுக்கு எதிரானவன் நான், நடுநிலைவாதி, நான் வந்து சமூக நீதிக்காரன்ட்டு இந்த மாதிரி சில்லறை வேலைலாம் பார்க்கணுமா திமுக எதிர்த்து? அதெல்லாம் இல்லை. நமக்கு நியாயமாக இருந்தால் யாருனாலும் விமர்சனம் பண்ணுவோம். எதிரி நமக்கு எதிரின்னு யாரும் கிடையாது, விமர்சனம் மட்டுமே. அதிபருக்குமே நான் நிறைய இடங்கள்ல நீட் விஷயத்துல கூட நம்ம சீமான் அண்ணன் சொன்னதை நான் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன். என்னன்னா, ஒரு தேநீரில் ஒரு ஒரு சர்க்கரை, தேயிலை, பால், தண்ணீர் இதில் உருவாகாத தேநீர் எப்படின்னா ஒரு வடிகட்டியில் உருவாகும், அந்த மாதிரி இருக்குது நீங்கள் வைக்கக்கூடிய நீட்டு தேர்வு அப்படின்னு வந்து சீமான் அண்ணன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எதற்காக சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு வேணும்னு சீமான் அண்ணன் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோவை நான் என்னோட வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். சாதியை வச்சு தானே என்ன ஒடுக்குற, அப்போ சாதி அடிப்படையில் தானே எனக்கு இடஒதுக்கீடு தரணும்னு சீமான் அண்ணன் பேசினாலும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு சீமான் அண்ணன் எதிரியும் கிடையாது, திமுக எதிரியும் கிடையாது, சங்கிகளுமே வந்து நமக்கு எதிரி கிடையாது. அவங்களுடைய ஐடியாலஜி, அவங்களுடைய நடவடிக்கை நமக்கு பிடிக்காத காரணத்தினால வச்சு செய்கிறோம்.
நான் சில ஐட்டம்ஸ்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லுங்கள். சும்மா ஒரு மெனு, அது எங்கங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் மீல் மேக்கர் போட்டு சோயா சங்க்ஸ் போட்டு பிரியாணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை புலாவ், சரிங்களா, அதோட மிளகு முட்டை, ஆஹ், தக்காளி மசாலா முட்டை வறுவல், அப்புறம் வந்து சில நாள் வந்து வெரைட்டி ரைஸ், புளி சாதம், கீரை சாதம், கருவேப்பிலை சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், இ- அப்புறம் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் கூட எக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கு? இந்த மெனுவெல்லாம் கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? நார்மலா இருக்கா, ரொம்ப அப்நார்மலா இருக்கா, பேலன்ஸ்டா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க? இந்த மெனு நான் எங்க இருந்து எடுத்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? தெரியலையா? நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல இருக்கிற சத்துணவோட மெனு இது. அவ்வளவுதான்.